Praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில என் அன்பு பிள்ளைகளே, கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆஹ், இந்த நாளில தேவன் உங்கள் வாழ்க்கையில பெரிய பெரிய நன்மைகளை அவர் செய்து முடிப்பார். ஆஹ், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காரியங்களை யோசிச்சிருக்கிறீங்களா? நான் ஒரு விஷயம் சொல்றேன், அதை கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? ஆஹ், யோபு அப்படின்ற புஸ்தகத்துல நாற்பத்தி ரெண்டு ரெண்டாவது வசனம் சொல்லுது இவ்வண்ணமாக, தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்ததை ஒருவனாலும் தடைப்பட முடியாது என்று சொல்லி. அதாவது நீ செய்ய நினைத்ததை தடைப்பட முடியாது, யாராலுமே வந்து தடை செய்ய முடியாது என்று சொல்லி. இந்த காலை வேளையில நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், என் தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்ய நினைத்திருக்கிற மிகப்பெரிய காரியம் நிச்சயமா கூடிய சீக்கிரத்தை உங்கள் வாழ்க்கையில நிறைவேற போகிறது. இதை யாராலும் தடுக்க முடியாது. நீங்க நினைச்சா கூட தடுக்க முடியாது. இல்ல இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆஹ், கண்ணுக்கு தெரியாத தீய சக்திகள்னாலும் கூட தடுக்க முடியாது. நீங்களும் நானும் ஆராதிக்கிற, வணங்குகிற, போற்றுகிற, துதிக்கிற அந்த தேவாதி தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்ய நினைத்தது ஒரு நாளும் யாராலும் தடை செய்ய முடியாது. என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் செய்ய நினைத்திருக்கிற காரியம் மிகப்பெரிய காரியத்தை அவர் செய்ய போகிறார். ஒருவேளை நான் ரொம்ப பாவம் பண்ணிட்டேன், நான் ரொம்ப அப்படின்னு சொல்லிங்க நீ கசந்து நின்று இருக்கிற, அதனால என் வாழ்க்கையில எதுவுமே நடக்க மாட்டேன்னு நினைச்சு நான் கண்டிப்பா இல்லை. தேவன் உன் வாழ்க்கையில ஒரு திட்டத்தை வச்சிருப்பாரு. தேவன் உனக்கென்று சொல்லி ஒரு காரியத்தை செய்ய ஆல்ரெடி திட்டம் வச்சு அதை நிறைவேற்ற போகிறார். அது நீ நீ நினைச்சா கூட சரி, இல்லை யார் நினைச்சாலும் சரி, யாரு சாபம் விட்டாலும் சரி, யாரு என்ன சொன்னாலும் சரி, யாரு மந்திரம் பண்ணாலும் மாயம் பண்ணாலும் எது பண்ணாலும் அதை தடை செய்ய முடியாது. நான் சொல்றேன், இந்த புதிய நாள்ல தேவன் உன் வாழ்க்கையில மிகப்பெரிய காரியத்தை செய்ய போகிறார். அது யாராலும் தடை செய்ய முடியாது. நம்பி இந்த நாளை தொடங்குங்க. உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதம் இன்றைக்கு நடக்க போகுது. ஆமென். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, அன்பின் வார்த்தைக்கு நன்றி. உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். என் அன்பு பிள்ளைகளே, don't worry, நாளை நல்லா தொடங்குங்க. இயேசு சுவாமி உங்களோடு கூட இருந்து இன்றைக்கு ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.